வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 17, 2024, இன்று வெள்ளி. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. நாம் வாழும் பூமி. பூமிக்கு இன்னொரு பேர் கேட்குறாங்கப்பா. 4 எழுத்துல சொல்லணும். எப்படி சொல்லலாம்? உலகம் சொல்லாமா? உலகம் சரியாக இருக்கும். 1 மேலிருந்து கீழ் ஊழ ஆரம்பிக்குது. தாழ்வு அல்ல, தாழ்வு இல்லையா? அப்போ என்னது அது? உயர்வு தான். 2 பார்த்துடலாம். மேலிருந்து கீழ் பெரிய வார்த்தை ஒன்று கொடுத்துருக்காங்க. கால ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். முக்கடலும் சங்கமிக்கும் இடம். 3 கடல் சங்கமிக்கிற இடம், சேர்ற இடம் என்னது? அது நம்ம கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரி. சரி, இங்கே நீ இரு இருக்குது, அது என்ன நிர் அப்படின்னு பார்க்கலாம். 5 வளம் இருந்த இடம். அயல் நாட்டவர், அயல் நாட்டுக்காரன் என்ன சொல்லலாம்? வெளிநாட்டவர், அந்நியர். 5 மேலிருந்து கீழ். குற்றால டேஸிலே குளித்தது போல் இருக்குதா? இது ஒரு பழைய பாடலில் நம்ம எம்ஜிஆர் பாட்டு. இது என்ன பாடல்லாம் ஞாபகம் இல்லை, எப்போ பார்த்துருக்குறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும்னு நினைக்கிறது. குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதா அப்படின்னு வரும். இங்கே அருவி வந்துருச்சு, இங்கே குவின்னு இருக்குது. இது என்ன குருவியான்னு தெரியல, பார்த்துடலாம். 7 இடமிருந்து வலம். கொட்டும் வண்டு போன்ற பூச்சி. வண்டு மாதிரி இருக்க பூச்சியாப்பா, கொட்டுமா அது? குளவி தான் அது. 9 இடமிருந்து வலம் இல்லை. அப்போ 10 வலம் இருந்த இடம் இருக்குது. தயிர் கடைய உதவும். தயிர் கடைய உதவுறது வந்து மேலே ஆரம்பிக்குது, மத்து தான். 9 மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. காட்டு யானைகள் தோட்டத்தில் புகுந்து டேஷ் செய்தன. நாசம், நாசம் செஞ்சதன யானைகள். அது என்ன சொல்லலாம்? தூள ஆரம்பிக்குது. யானைகள் தூ செய்தன. என்ன தூ செஞ்சன? துவம்சம் செய்தன போடலாமா? துவம்சம். 15 வலம் இருந்த இடம். காந்திஜி சொன்ன இறுதி வார்த்தை ஹே டேஸ், ஹே ராம்.
21 வலம் இருந்த இடம் இம். தினமும். தினமும்க்கு இன்னொரு வார்த்தை என்னது? நாள்தோறும், அன்றாடம். என்ன சொல்ல வராங்க இது பார்த்துடலாம். 19 மேலிருந்து கீழ். டேஸ்திரம் அறிந்து பிச்சையிடு. இது பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பாத்துன்னு போட்டுடலாம். அப்போது இத்து இம் இருக்குது. 21 திரும்ப பார்க்கலாம். தினமும் இத்தும். தினமுத்துக்கு என்ன சொல்லலாம்? நித்தம். சரி, இது பார்க்கலாம். ரீல முடியுது. 14 வலம் இருந்த இடம் மழை. மழைக்கு இன்னொரு பெயர் மாறி. 14 மேலிருந்து கீழ் மாலை ஆரம்பிக்குது. சாதுவான காட்டு விலங்கு. சாதுவான காட்டு விலங்கு. நோட் this point. காட்டு விலங்கு மாலை ஆரம்பிக்குது. மான் தான். வீட்டு விலங்குனா மாடுன்னு சொல்லலாம், பசுன்ட்டு. 17 வலம் இருந்த இடம். கமல்ஹாசனை உலக டேஸ் என்பர். உலக நாயகன் என்பர். 16 மேலிருந்து கீழ் ய. 4 வேதங்களில் இரண்டாவது. 4 வேதத்தில் ரெண்டாவது வேதம் வந்து யசூர் வேதம். யசூர். 22 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். எருல முடியுது. தலைவரை தொண்டர்கள் டேஸ்கள். தலைவரை தொண்டர்கள் என்ன பண்ணாங்கப்பா? ஏதோ இர்கள் பண்ணாங்க. பின்பற்றுவார்களா தெரியல. நீங்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 20 மேலிருந்து கீழ். தயிரை கடைந்தால் கிடைப்பது. தயிரை கடைஞ்சால் மோர். 22 கீழே இருந்து மேல். அவன் புகழ் பட்டி டேஸ் எல்லாம் பரவியது. பட்டி தொட்டி எல்லாம் பரவியது. இப்போ தொர் ஒருன்னு இருக்குது. அது என்ன தொர் ஒரு இர் அப்படின்னு தெரியல. தொர் இர். இந்த தொர் இர் வந்து என்னென்னு பார்க்கலாம். தலைவரை தொண்டர்கள் தொடர்கள் தொடர்ந்தார்கள் போடலாமா? தொடர்வார்கள். தொடர்வார்கள் சரியாக இருக்கும். தொடர்வார்கள். தலைவரை தொண்டர்கள் தொடர்வார்கள். பின்தொடர்தல் தலைவரோட கொள்கைகளை அது சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். வேறு பொருத்தமான வார்த்தைகள் நீங்கள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 18 இடமிருந்து வலம் டீல முடியுது. ஆண்டாளை டேஸ் கொடுத்த சுடற்கொடி என்பர். சூடி கொடுத்த சுடற்கொடி. 12 மேலிருந்து கீழ். விளைச்சல் வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. விளைச்சலுக்கு இன்னொரு சொல்பா சூ இருக்குதுன்னா அது, ஆனால் கடைசி எழுத்து இல்லையா? மகசூல்.
13 வலம் இருந்த இடம் மா இருக்குது. யமனின் இருப்பிடம். யமனின் இருப்பிடம் யமலோகம்தான். 13 கீழிருந்து மேல் 7 ஆரம்பிக்குது. வருங்காலம். வருங்காலத்திற்கு இன்னொரு வார்த்தை எதிர்காலம். அடுத்தது 11 கீழிருந்து மேல் லோன் இருக்குது. கடன் ஆங்கிலத்தில். கடன் ஆங்கிலத்தில் வந்து லோன். 17 கீழிருந்து மேல் நா இருக்குது, க இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். உலகமே டேஸ், ஷேக்ஸ்பியர் சொன்னது. இது ஒரு ஃபேமஸான ஒரு சொற்றொடர், ஒரு வாக்கியம். உலகமே நாடக மேடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகமே நாடக மேடை. இங்கே மேன் அப்படின்னு பொருந்தி வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாம். 8 சாகச மனிதன் சூப்பர் டேஸ், சூப்பர்மேன். 6 வலம் இருந்த இடம் காக்கை. காக்கைக்கு இன்னொரு வார்த்தை 3 எழுத்தில் காகம். 4 மேலிருந்து கீழ் தேர். தேருக்கு இன்னொரு வார்த்தை ரதம். 3 இடமிருந்து வலம் ராயும் இருக்குது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது தரப்பட்டது. வெள்ளத்தில் பாதித்தவங்களுக்கு ரம் கொடுத்தாங்களாம்பா. என்ன ரம் அது? நிவாரணம் போட்டுடலாம். நிவாரணம். 3 மேலிருந்து கீழ் நீல ஆரம்பிக்குது. செல்வம். செல்வத்திற்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? நிதி. நிதி என்றால் செல்வம். அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு நினைக்கிறேன். ஆமாம், நிரப்பியாச்சு. அவ்வளோதான். அப்புறம் வந்து நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.